விளம்பரம் பார்த்தால் கோடிக்கணக்கில் வருமானம் என ஆசை வார்த்தை கூறி மோசடியில் ஈடுபட்டு வரும் my we three விளம்பர நிறுவனத்தின் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க கோரி மாநகர காவல்துறையில் கோவை பாமக சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டது. விளம்பரம் பார்த்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி மக்களிடம் இருந்து பல ஆயிரம் கோடி முதலீடுகளை பெற்று மோசடியில் ஈடுபட்டு வரும் my we three விளம்பர நிறுவனத்தின் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க கோரி கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது. அம்மனுவில் மக்களிடம் பண மோசடியில் ஈடுபட்டு வருவதுடன் காவல்துறையினரையும் மிரட்டும் உரிமையாளர் என கூறிக்கொள்ளும் சக்தி ஆனந்த் மட்டுமல்லாது அந்நிறுவனத்தின் பின்புலமாக செயல்படும் குருஜி என்கின்ற விஜயராகவன் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரியும், மேலும் இந்நிறுவனத்தால் ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு அவர்கள் செலுத்திய பணம் கிடைக்க வேண்டியும் அந்நிறுவனத்தின் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டு இருந்தனர். மேலும் இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த கோவை பாமக மாவட்ட செயலாளர் கோவை ராஜ், கடந்த ஐந்து மாதத்திற்கு மக்களை ஏமாற்றி பண மோசடியில் ஈடுபட்டு வரும் my we three நிறுவனத்தின் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இது குறித்து பாமக சட்டமன்ற உறுப்பினர் பேசி தீர்மானம் நிறைவேற்ற இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்நிறுவனத்தின் மீது புகார் அளித்த கோவை மாவட்ட பாமக செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி மீது சமூக வலைதளங்களில் தனிநபர் தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் கோவை மாவட்ட பாமக மணல் கொள்ளை, செங்கல் சூளை மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை மற்றும் நிதி நிறுவனங்கள் மட்டுமல்லாது பல மோசடிகளை கையில் எடுத்து வெற்றி கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தவர் my we three நிறுவன விவகாரத்தில் மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதியின் பின்னால் கண்டிப்பாக பாமக நிற்கும் எனவும் தெரிவித்தார். இதில் கோவை மாவட்ட செயலாளர்கள் கோவை ராஜ், வீரான் ராவுத்தர் உள்ளிட்ட பாமகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு இந்த we three ads நிறுவனம் இப்போ மோசடியை பொறுத்தளவு இந்த இருபத்தஞ்சு வருஷமா ரெண்டே விதமா தான் பிரிக்கலாம். ஒண்ணு வந்து அதிக வட்டிக்கு பணம் தருவேன்னு சொல்லி ஆசை காமிப்பாங்க. அப்படி இல்லாட்டி அவங்க ஒரு ப்ராடக்ட்டுங்க இது விற்கிறதான்னு சொல்லிட்டு சட்டத்துல இருக்கிற ஓட்டையின் மூலமா ஒரு செயின் லிங்க்னு சொல்ற அந்த ஜாயின் லிங்கை வந்து ஏற்படுத்துவாங்க. இதோடைய மோசடி இது ஏன் வந்து முன்னெடுத்திருக்கோம்னு சொன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு மாவட்ட செயலர் அசோக் ஸ்ரீநிதி இதுக்கு முன்னாடியும் நம்ம மிகப்பெரிய மோசடிகளை கோவை பாமக முன்னெடுத்திருக்க உங்களுக்கும் தெரியும். கனிம வள கொள்ளைக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதன் எதிரொலியா வந்து சின்ன தடாகத்துல நூத்தி அறுபத்தி மூணு செங்கல் கால்வாய்களை மூடுவதற்கு நம்ம துணை நின்றோம். அதற்கு மிகப்பெரிய அபராதம் இருந்துச்சு. அண்ட் பாத்தீங்கன்னு சொன்னா கிரீன் கிரெஸ்ட் மோசடி என்ற மிகப்பெரிய மோசடி நிறுவனத்தை சட்டத்தின் முன்னால நம்ம தான் நிறுத்தினோம். ஒரு பள்ளி மாணவி பணம் கொடுத்தாதான் டிசி கொடுப்பேன்னு மிரட்டின பள்ளி நிர்வாகத்துக்கு எதிராக நம்ம புகார் கொடுத்திருக்கோம். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி கோவை மாவட்டத்துடைய வரலாறுங்கிறது சாமானிய மக்களுக்காக போராடியது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி இந்த ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தனியாளா முன்னெடுத்தாலும் அவ அவருக்கு மேல தனிநபர் தாக்குதல் நடத்துறாங்க இந்த நிறுவனத்தினர். சோ இந்த நிறுவனத்தின் மீது இனியும் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னு சொன்னா சக்தி ஆனந்தன் அப்படின்னு சொல்றவர் தான் வந்து இதோடைய உரிமை.